சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ராட்சச அணு ஏவுகணைகளை ரஷ்ய ஜனாதிபதி புடின் களமிறக்கி இருக்கிறார். இந்த நிலையில் ukraine உக்கு எழுநூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் வழங்குவதற்கு america முடிவு செய்திருக்கிறது. இவற்றுக்கிடையில் நேட்டோ அமைப்புடன் இணைந்து ஒத்துழைக்க வேண்டும் என்று சுவிட்சர்லாந்து அரசுக்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. மறுபுறம் ஹிஸ்புல்லாவினுடைய வான்படை தலைவர் பலியாகி இருக்கிறார். இதைவிட இஸ்ரேல் போர் வீரர்கள் போரில் சண்டையிட மறுப்பதாக கூறப்படுகிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஆறாயிரம் மைல் வேகத்தில் செல்லுகின்ற சாத்தான் டூ ஏவுகணைகளை போருக்கு தயார் செய்யும்படி ரஷ்ய அதிபர் புடின் உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சாத்தான் டூ ஏவுகணைகள் அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது ஆகும். அணுசக்தி திறன் கொண்ட ஆர் எஸ் டுவெண்டி எயிட் சர்மட் என்ற ஏவுகணை தான் சாத்தான் ஏவுகணை என்று அழைக்கப்படுகிறது. இது உலகினுடைய கொடிய ஆயுதம் என்றும் அழைக்கப்படுகிறது. தற்போது உலகில் ஆக்டிவாக இருப்பதிலேயே மிக மோசமான போர் ஆயுதம் அப்படின்னு சொன்னா அது இந்த சாத்தான் டூ ஏவுகணை தான். திரவ எரிபொருளில் இயங்கக்கூடிய இந்த ஏவுகணையை தடுக்க முடியாது என்பதோடு பதினையாயிரத்து எண்ணூற்றி எண்பது மீட்டர் பேரவர் வேகத்தில் செல்லக்கூடியது. கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணை அமைப்பு இதுவாகும். பதினான்கு அடுக்கு கோபுரம் போல உயரமான இந்த ஏவுகணை அமைப்பு மொத்தமாக இருநூற்றி எட்டு டன் எடை கொண்டது. மொத்தமாக பத்து அணு ஆயுதங்களை தலா ஏழு கிலோடன் எடை கொண்ட அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. சமீபத்தில் தான் russia ukraine மீது கண்டம் விட்டு கண்டம் தாண்டி செல்கின்ற பாலிஸ்டிக் ஏவுகணை அல்லது ஐசிபிஎம் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இது அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டது. இதை தேவைக்கு ஏற்றபடி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதோடு தேவையான நேரத்தில் அணுகுண்டை வைத்தும் ஏவலாம். இல்லை அப்படின்னு சொன்னா அணுகுண்டு இல்லாமல் கூட ஏவ முடியும். இதை போர்க்கப்பலில் இருந்தும் கூட ஏவ முடியும். பொதுவாக இந்த ஏவுகணையை ஒரு நாடு பெரிய போரில் மட்டுமே பயன்படுத்தும் அல்லது பெரிய சோதனைகளை செய்தால் பயன்படுத்தும். அணுகுண்டு சோதனைகளை மேற்கொள்ள இது போன்ற கண்டம் தாண்டி செல்கின்ற பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்படும். இப்படிப்பட்ட ஏவுகணையை ukraine மீது russia பயன்படுத்தி இருக்கிறது. இதனால் அங்கே russia அடுத்து அணு ஆயுத தாக்குதல் நடத்த திட்டமிடுகிறதோ என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்ற நிலையில்தான் தற்போது சாத்தான் ஏவுகணைகளை போருக்கு தயார் செய்யும்படி புடின் உத்தரவிட்டிருப்பதும் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சர்ச்சைக்குரிய ஆயுதம் ஒன்றை வாங்குவதற்கு ukraine உக்கு எழுநூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் வழங்குவதற்கு america முடிவு செய்திருக்கிறது. புடின் எவ்வளவு எச்சரித்தாலுமே வெள்ளை மாளிகையிலிருந்து தான் வெளியேறுவதற்கு முன்னர் ukraine உக்கு தேவையான தன்னாலான அனைத்து உதவிகளையும் செய்து விடுவது என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முடிவு செய்துவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே america வழங்கியிருக்கின்ற நீண்ட தூரம் சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை கொண்டு russia விற்குள் தாக்குதல் நடத்த america அனுமதி வழங்கியிருப்பதால் புடின் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்.
இருக்கிறார். இந்த நிலையில் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல சர்ச்சைக்குரிய ஆயுதம் ஒன்றை வாங்குவதற்கு உதவுவதற்காக ukraine உக்கு எழுநூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் வழங்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முடிவு செய்திருக்கிறார். ukraine நீண்ட நாட்களாக america விடம் கண்ணி வெடிகளை கேட்டுக் கொண்டிருந்த நிலையில் தற்போது அவற்றை கொடுப்பதற்கு ஜோ பைடன் முடிவு செய்திருக்கிறார். விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, வெடிகுண்டுகள், ஏவுகணைகள் முதலான ஆயுதங்கள் ஒரு குறிப்பிட்ட இலக்கை குறிவைத்து தாக்கக்கூடியவை. ஆனால் இந்த கண்ணி வெடிகளோ தவறுதலாக கால் வைக்கும் பட்சத்தில் பொதுமக்களின் உயிரை பறிக்கின்ற அபாயம் உள்ளவை என்பதனாலேயே இவை சர்ச்சைக்குரிய ஆயுதங்களாக கருதப்படுகின்றன. என்றாலுமே இந்த குறிப்பிட்ட கண்ணி வெடிகள் முன்கூட்டியே குறிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை மட்டுமே இயங்கும் அப்படின்னு சொல்லியும் அதன் பின் தானாகவே அணைந்துவிடும் என்றும் இதனால் பொதுமக்களுக்கு ஆபத்தில்லை என்றுமே கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் இதற்காக எழுநூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களை ukraine உக்கு ஜோ பைடன் வழங்க இருக்கிறார். இவற்றுக்கிடையில் ukraine russia போரில் நடுநிலை நாடு என அழைக்கப்படுகின்ற சுவிட்சர்லாந்திலேயே ஒரு பக்கம் நேட்டோ அமைப்புடன் ஒத்துழைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்து வருகிறது. அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்து நடுநிலையாகவே நீடிக்க வேண்டும் என சுவிட்சர்லாந்தினுடைய அரசியல் கட்சிகளில் ஒன்றான சுவிஸ் மக்கள் கட்சி பிரேரணை ஒன்றை முன்வைத்திருக்கிறது. சுவிட்சர்லாந்து நேட்டோ போன்ற எந்த ராணுவ அமைப்புடனும் இணையக்கூடாது என்கிறது அந்த பிரேரணை. ஆனால் அந்த பிரேரணையை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என ஆளும் பெடரல் கவுன்சில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் நடுநிலைத்தன்மை என்பது சூழலுக்கு ஏற்ப மாறக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றும் சுவிட்சர்லாந்தை நடுநிலை நாடாக கருதாத ஒரே நாடு russia தான் என்றும் கூறியிருக்கிறார். அத்துடன் சுவிட்சர்லாந்து நேட்டோ அமைப்புடன் கொஞ்சமாவது ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றால் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அது ஆபத்து என சுவிஸ் அரசு நம்புகிறது. ஆனால் இந்த சுவிஸ் மக்கள் கட்சி முன்வைத்திருக்கின்ற பிரேரணையில் இதுவரைக்கும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் கையெழுத்திட்டு விட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ukraine russia நிலவரம் இவ்வாறு இருக்க, மறுபுறம் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவினுடைய நிலவரம் எவ்வாறு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட் நகரில் வைத்து இஸ்ரேல் ராணுவம் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தி கொன்றது. அதன் பின்பு ஹிஸ்புல்லா அமைப்பின் தடுப்பு காவல் பிரிவின் தளபதி மற்றும் அவர்களுடைய செயற்குழுவினுடைய உறுப்பினரான நபில் ஹுவாக் என்பவரையும் இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அழித்தது. தொடர்ந்து லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இந்த நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ தகவலை அமெரிக்க அதிபர் பைடன் வெளியிட்டிருக்கிறார். லெபனானில் நடந்து வருகின்ற ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்புடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டிருக்கின்ற செய்தியில் ஹிஸ்புல்லா வான்படையினுடைய தலைவர் மற்றும் துணை தளபதியான ஜாபர் அலி சமஹா பெய்ரூட் நகரில் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறது. ஈரான் தலைமையின் கீழ் ஹிஸ்புல்லா வான்படை நிறுவப்பட்டது. பல ஆண்டுகளாக இந்த படைப்பிரிவுக்கு ஆளில்லா விமானங்கள், ராக்கெட்கள் மற்றும் உற்பத்தி பொருட்கள் ஆகியவை ஈரானிடமிருந்து கிடைத்து வந்திருக்கின்றன என கூறியிருக்கின்ற இஸ்ரேல் ராணுவம் அந்த பிரிவில் உள்ளவர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டு வந்திருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறது. இந்த ஆயுதங்கள் எல்லாம் லெபனானில் இருக்கின்ற பொதுமக்களினுடைய வீடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டு வந்திருக்கின்றன என்றும் தெரிவித்திருக்கிறது. ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடங்கிய கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து வான்படை பிரிவுடன் தொடர்புடைய இருநூற்றுக்கும் மேற்பட்ட பகுதிகளை இஸ்ரேல் தாக்கி அழித்திருக்கிறது. அவற்றில் ஆளில்லா விமானங்களை ஏவும் நூற்றி ஐம்பது தளங்கள், முப்பது கட்டுப்பாட்டு மையங்கள் மற்றும் நான்கு ஆயுத தொழிற்சாலைகளும் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் எழுபது சதவீதம் ஹிஸ்புல்லா அமைப்புகளினுடைய ஆயுத கிடங்குகள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றன என்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த தகவலை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. இறுதியாக இந்த போரை கைவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு பல நாடுகள் கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் அதனை கேட்காமல் போரை தொடர்ந்து வருகிறது. இஸ்ரேலை பொறுத்த மட்டும் காசாவில் செயல்பட்டு வருகின்ற ஹமாஸ் அமைப்பு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதனால் இந்த போரை சாதகமாக வைத்து ஹமாஸ் அமைப்பை முற்றிலுமாக ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக இருக்கிறார். இத்தகைய சூழலில் தான் காசாவில் போர் புரிய இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மறுத்து வருவதாக பல்வேறு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போர் என்பது இப்போதைக்கு முடியாது என்பதால் இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்து போரிட மறுப்பதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக அமெரிக்காவில் வெளியாகின்ற வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை காசா மீதான தொடர் போரால் இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள், இந்த போர் ஓராண்டை கடந்தும் தொடர்வதால் அவர்கள் நீண்டகால போரை விரும்பவில்லை என செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது தவிர ஓராண்டை கடந்த போரால் இஸ்ரேலிய வீரர்கள் மனச்சோர்வடைந்திருக்கிறார்கள். அத்தோடு மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். இதனால் பல வீரர்கள் மனநலம் மற்றும் உளவியல் ஆலோசனைகளை கேட்பதாகவும் பலர் மன உளைச்சல் தாங்க முடியாமல் தற்கொலை செய்வதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதேபோல் இஸ்ரேலில் எண்பதாயிரம் வீரர்கள் ரிசர்வ் முறையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களும் தற்போது போரை விரும்பவில்லை. சிலர் தொடர்ந்து ஐந்து மாதம் போரில் ஈடுபட்டு நாடு திரும்பிய பிறகு மீண்டும் போரிடச் செல்ல மறுக்கிறார்கள். இதனால் ஒரு படைக்கு பன்னிரண்டு வீரர்கள் இருந்த நிலையில் தற்போது ஐந்து முதல் ஏழு வீரர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். இது போரில் ஈடுபட்டுள்ள வீரர்களுக்கு கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் இஸ்ரேல் தொடர்ந்துமே காசாவில் போரை தொடர வேண்டும் என்றால் கூடுதலாக படை வீரர்கள் வேண்டும். ஆனால் தற்போது இஸ்ரேல் நாட்டு படை வீரர்கள் போரிட தயக்கம் காட்டி வருகிறார்கள். அது தவிர புதிதாக ராணுவத்தில் ஆட்சேர்ப்பு நடவடிக்கை என்பது இஸ்ரேலில் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் நாட்டின் சட்டப்படி அந்த நாட்டைச் சேர்ந்த யூத மதத்தைச் சேர்ந்த ஆண்கள் மூன்று ஆண்டுகளும் யூத பெண்கள் இரண்டு ஆண்டுகளும் ராணுவ சேவையாற்ற வேண்டும். அதேபோல் பெடோயின் ரூஸ் பிரிவைச் சேர்ந்த மக்களும் கட்டாயம் இஸ்ரேல் ராணுவத்தில் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கையிலும் பதினைந்து சதவீதம் வரை சரிவு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் லெபனானில் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் அங்கு நிலைநிறுத்தப்பட்டிருந்த இஸ்ரேலிய வீரர்கள் காசா பகுதிக்கு திரும்பி ஹமாஸ் அமைப்பினருடன் போரிடப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.